Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Y R S K Mandalam bhajans பாடல்கள் நாற்பத்தி ஏழாவது பாடல் அருளாகி அருளுக்குள் பொருளுமாகி என அமரர் கி.வா.ஜ. அவர்கள் பகவான் யோகி ராம் சுரத்குமார் மீது இயற்றிய பாடல். துதியாரம் பக்கம் எழுபத்தி மூன்று. இந்த பாடல் அருளாகி அருளுக்குள் பொருளுமாகி, அருளாகவும் இருக்கின்றார், பொருளாகவும் பகவான் இருக்கின்றார். இந்த யோகிராம் சுரத்குமாருடைய ஒரு தனித்தன்மை என்ன என்று கேட்டால், சுவாமி அருட்செல்வமும் பொருட்செல்வமும் அனுகிரகித்தவர். ஞானம் மட்டும் பேசியவர் அல்ல, அன்றாட வாழ்க்கையினுடைய துயரங்களை நம்மோடு உட்கார்ந்து அமர்ந்து கேட்டவர், அன்றாட வாழ்வினுடைய வெற்றிகளுக்காக நம்மை ஆசீர்வதித்தவர். எனவே அருட்செல்வமும் பொருட்செல்வமும் இணைந்து வழங்குபவராக யோகி இருக்கின்றார். அதனால் தான் கி.வா.ஜ அவர்கள் ஒருபடி மேலே சென்று அருளு அருளாகி அருளுக்குள் பொருளுமாகி, அந்த பொருள் வழியாக அந்த அருள் துலங்குவதை சொல்கிறார். அருளுக்குள் பொருளுமாகி அன்பாகி அன்புக்குள் ஈரமாகி, அந்த அன்புக்குள் கசிகின்ற ஈரம்தான் யோகி. தெருளாகி தெருளுக்குள் ஞானமாகி, சித்தாகி சித்தத்துள் சிவமுமாகி, மருளாகி மருள் மாற்றும் ஒளியுமாகி, அஞ்ஞானத்தை நீக்குகின்ற ஒளி பகவான், அந்த கருணையில் இருக்கின்ற ஈரம் பகவான், சித்தத்துள் சிவமாகி நிற்பவர் யோகி என பல பல நிலைகளில் யோகியை பார்க்கின்றார். வானாகி மண்ணாகி வழியுமாகி ஐம்பூதங்களாகி குருளாகி நிற்கின்ற குரவன் எங்கள் கோமான் ஸ்ரீ ராம் சூரத் குமாரன் அம்மா, அப்படி பல பல பகவானை வர்ணிக்கின்றார். வேதத்துள் பொருளாகி, வேதத்தினுடைய சாரம் யோகிதான் என்று சொல்கின்றார். வேதத்துள் பொருளாகி விரிந்த நூலில் விரிகின்ற வித்தகமாய், எல்லா நூல்களும் சொல்கின்ற பேருண்மை அவர்தான். ஆகமத்தில் சோதிக்கும் உரையாகி, ஆகம ஆகமமாகவும் வேதமாகவும் ஆகமமாகவும் எல்லா ஞான நூல்களுடைய மைய கருவாகவும் கருத்தாகவும் திகழ்பவர் யோகி என்று இந்த பாடலில் அழகாக அமைத்து தருகின்றார். ஜோதியாகி ஜோதிக்குள் ஜோதியாய் நிற்கின்ற ஜோதியாகி, ஜோதிக்குள் நிற்கின்ற ஜோதியாகி வாதிக்கும் வாதத்துள் படானாய் நிற்கும். ஆனால் அதே நேரத்தில் அவர் நீங்கள் இந்த வார்த்தைகளாலோ வாதங்களாலோ இன்னவர் தான் என்று யோகி யாரும் விளக்கிவிட முடியாது. அதையும் சொல்கிறார். வாதிக்கும் வாதத்துள் படானாய், எந்த வாதத்துக்குள்ளும் நீங்கள் அவரை கிளாசிஃபை பண்ணிட முடியாது. அவர் இப்படிப்பட்டவர் தான் சொல்லி யாரும் எதையும் நிர்ணயம் பண்ணிவிட முடியாது. வள்ளல் எம் ராம் சுரத்குமார் தன்னை ஏதாகி நிற்பான் என்று எல்லை காட்டி இயம்புவதற்கு யார் வருவார்? அவர் இப்படிப்பட்டவர் தான் ஏதாகி இருப்பார் என்று சொல்வதற்கு இயம்புவதற்கு யார் வருவார்? யாரால் அப்படி முடியும்? சொல்மின் காண்பீர். அப்படி யாராவது முன்வர முடியுமா? இதுதான் யோகிராம் சுரத்குமார், யாரால் அவரை வடிவமைத்து விட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை இதில் கேட்டு நிற்கின்றார். பித்தனாய் சொல்வோமா பேதையாக பிறங்குகிறான் ஒருவன் என சொல்வோமா? ஆனால் அவர் மனசு கேட்க மாட்டேங்குது. சுவாமி யாருங்கிறத அவரும் சொல்ல ட்ரை பண்றாரு. இவரை பித்தன்னு சொல்லலாமா? ஆனால் பித்தனா அப்படி இல்லை, பேதையா பேதையாகி பிறங்குகின்ற ஒருவன் என சொல்லுவோமா? எத்தனாய் ஏமாற்றிமன் என்போமா? கண்ணன் மாதிரி நம்மள்கிட்ட விளையாடுகிற எத்தனாய் திகழ்கிறானா? எல்லோருக்கும் நல்லவனாய் இருக்கின்றானே. ஆனால் எல்லாருக்கும் நல்லவராக யோகி இருக்கின்றார். சுத்தனாய் சித்த சித்தர்க்குள் சித்தனாய் தூயவர்க்கு தூயவனாய் நிற்கின்றானே அத்தனாய் அன்னையாய் காண்பார்தங்கள் அகத்திடத்தை சோதியாய் அணையலாமே. அப்ப என்ன சொல்றாரு அவர்? யார் யார் சித்தரா பித்தரா அப்படிலாம் சொல்லி வந்து இது அவர் அனுபவிக்க மட்டும்தான் முடியும். யோகி என்பது ஒரு பேர் உணர்வுன்னு யோகியை சொன்னார். எனவே யோகி என்பது ஒரு பேர் அனுபவம் தான், ஒரு பர்சனாலிட்டி அல்ல. நம்ம சாதாரணமாக மனிதர்களை நிர்ணயிக்கின்ற பர்சனாலிட்டி அல்ல யோகி, அது இம்பர்சனல், இதையெல்லாம் கடந்த நிலை. அதனால்தான் என்ன சொல்லி முடிச்சிருக்காரு, அகத்திடத்தை ஜோதியாய் அணையலாமே. அகத்தில் அவரை ஜோதியாய் சென்று அணையலாம். அந்த ஜோதிக்குள் நம்மளும் ஜோதியாகலாம், அப்படிதான் முடியும். பாம்பின்கால் பாம்பறிவார்ங்கிற மாதிரி ஞானியை ஞானத்தால் மட்டுமே அறிய முடியும். கல்லுருக மனமுருக கழிக்கின்றானே. பகவானுடைய அந்த களிப்பு எப்படி இருக்கு? கல் உருக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று தேவாரம் சொல்வது போல கல் உருக கல் உருகிறோம் மனம் உருக கழிக்கின்றானே, கலகலப்பாய் என்னாலும் சிரிக்கின்றானே. பகவானுடைய அந்த சிறப்பே அந்த சிரிப்பு தான். அதை இவரும் ரொம்ப அனுபவிச்சிருக்கிறாரு. மல்லுருவ மனமடக்கி சாந்தம் செய்யும் மல்மர், மல்லன் மாதிரி நம்ம கூட ஒரு போர் பண்ணிட்டு இருக்குது இந்த மனம், அதை கூட அடக்கி சாந்தம் செய்யும் வழியறியும் வள்ளல் தனை அருணை தன்னில். அந்த வழி அவருக்கு தான் தெரியும். அவரை அருணை தன்னில் சொல்லறிய பெருமையுடன் இருக்கின்றானே துதிப்பவர்கள் ராம் சுரத் குமாரன் என்று ஓத பல்லிடரும் போக்குகின்ற நாந்தனை. அந்த Yogi Ramsuratkumar என்கின்ற பெயரை ஓதினால் என்ன நடக்கும்? பல்லிடரும் போக்குகின்றார். எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் அதை அவர் போக்கி விடுவார். அந்த நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். அதன் தன்னை பார்த்தவர்க்கே என்னாலும் இன்பம் ஆமே. அவரை பார்த்தவர்கள் தான் இன்பம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பகவானோட சன்னதியில் பெற்ற அந்த பேரின்பம் தான் வாழ்வில் இன்பம் என அவர் எடுத்து ஊதுகிறார். இரு ஆறாவது பாடலாக சொல்லாத மேல்நிலை மேல் சிவமார்க்கத்தை சொல்லாமல் காட்டுகின்ற குணத்தான் வாழி. இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டுகின்ற சொல்லாமல் சொல்லும் சூத்திரம் தான் யோகியினுடைய இருப்பு. சொல்லாமல் காட்டுகின்ற குணத்தான் வாழி அல்லாரும் களத்தான் பின் பிறப்பே என அருள் செய்ய வந்திருப்பான் நலங்கள் வாழி. அவருடைய நலன்களை போற்றுகின்றார், பண்பு நலன்களை. செல்லாத செலவெல்லாம் செல்கின்றானே திருவருளில் எமை தோய்த்து நனைக்கின்றானே. எங்களையெல்லாம் அந்த இறையாற்றலில் இறை அருளில் அப்படியே தோய்த்து எடுக்கின்றான். அதனால திருவருளில் எமை தோய்த்து நனைக்கின்றானே வல்லானே ராம்சுரத் குமாரன் தன்னை வாழியென நாள் நாளும் துதிப்போம் யாமே என்று அந்த துதி துதி செய்கின்றார். இந்த ஆறு பாடல்களை இப்போது அழகாக தமிழில் உங்களுக்கு வழங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஐந்து பாடல்கள். இது கிட்டத்தட்ட நூறு பாடலுக்கு மேலே இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஐயா கி.வா.ஜ வந்து பாடும்போது வரகவியாக பாடுவார். அது ஒரு பெரிய ஆற்றொழுக்கு போல வரும். ஐம்பது பாட்டு, அறுபது பாட்டு, நூறு பாட்டு வரை செல்லும். இதில் நாம் இந்த தொகுப்பில் ஐந்து பாடல்களை எடுத்து இப்போது உங்களுக்கு வழங்க வருகின்றார்கள் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki
Jai. Om.
அருளாகி அருளுக்குள் பொருளுமாகி அன்பாகி அன்புக்குள் ஈரமாகி தெருளாகி தெருளுக்குள் ஞானமாகி சித்தாகி சித்தத்துள் சிவமும் ஆகி மருளாகி மருள் மாற்றும் ஒளியுமாகி வானாகி மண்ணாகி வழியுமாகி குருளாகி நிற்கின்ற குரவன் எங்கள் கோமான் ஸ்ரீராம் சூரத்குமாரன் அம்மா. கோமான் ஸ்ரீராம் சூரத்குமாரன் அம்மா. வேதத்துட்பொருளாகி விரிந்த தூளில் விரிகின்ற வித்தகமாயாக மத்தில் சோதிக்கும் முறையாகி சோதிக்குள்ளே ஜோதியாய் நிற்கின்ற ஜோதியாகி வாதிக்கும் வாதத்துட்படனாய் நிற்கும் வள்ளல் எம் ராம் சூரத் மாறன் தன்னை ஏதாகி நிற்பான் என்றெல்லை காட்டி இயம்புதற்கு யார் ஒருவார் சொன்மின் நண்பீர். இயம்புதற்கு யார் ஒருவார் சொன்மின் நண்பீர். பித்தனாய் சொல்வோமா பேதையாக பிறங்குகின்ற உருவன் என சொல்லுவோமா? எத்தனாயே மாற்றும் இவன் என்போமா? எல்லார்க்கும் நல்லவனாயிருக்கின்றானே. சுத்தனாய் சித்தர்க்குள் சித்தனாகி தூயவர்க்கு தூயவனாய் நிற்கின்றானை. அத்தனாய் அன்னையாய் காண்பார் தங்கள் அகத்திடத்தே ஜோதியாய் அணையலாமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா.
கல்லுருக மனமுருக கழிக்கின்றானை கலகலப்பாய் எந்நாளும் சிரிக்கின்றானை மல்லுருவ மனமடக்கி சாந்தம் செய்யும் வழியறியும் வள்ளல் தனை அருணை தன்னில் சொல்லறிய பெருமையுடன் இருக்கின்றானை துதிப்பவர்கள் ராம் சூரத் மாறன்றோத பல்லிடரும் போக்குகின்ற நாதன் தன்னை பார்த்தவர்க்கே எந்நாளும் இன்பமாமே. பார்த்தவர்க்கே எந்நாளும் இன்பமாமே. சொல்லாத மேல்நிலை மேல் சிவமார்க்கத்தை சொல்லாமல் காட்டுகின்ற குணத்தான் வாழி அள்ளாரும் களத்தான் தன் பிறப்பே என்ன அருள் செய்ய வந்திருப்பான் நலங்கள் வாழி. சொல் செல்லாத செலவெல்லாம் செல்கின்றானை திருவருளில் எமை தோய்த்து நனைக்கின்றானை வல்லானை ராம் சூரத் மாறன் தன்னை வாழியன நாள் நாளும் துதிப்போம் யாமே. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா.